வாழ் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். என் அன்னை தந்தை குருவை வணங்கி இந்நிகழ்வை தொடங்குகிறேன். இந்நிகழ்வை குருபிரான் vethathiri maharishi யே நம்மோடு சுக்குமமாக இருந்து நடத்தி தருவாராக. விண் அலையின் மூலமாக தமிழ் ஆனந்த யோகத்தில் இணைந்துள்ள மெய் அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். என்னை அறிமுகப்படுத்திய அம்மா அவர்களுக்கும் நன்றிகளும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். குரு வழியாகிய குணங்களில் நின்று கரு வழியாகிய கணக்கை அறுக்க வரும் வழியை வளமாக்க அறிவு அறிந்து அன்பு வழி அருளும் குருவே அடி பணிகின்றேன். ஆஹ் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களின் பார்வையில் வேதாத்திரிய தத்துவம் என்ற நூலிலிருந்து பாகம் இரண்டில் ஈகை எப்போது ஈகையாகிறது என்பதை இப்ப பார்க்கலாம். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தத்துவம் பன்னிரண்டு நமக்கு தெரியும் இல்லையா? தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவு நிலைப்படிகள் மூன்று இப்படின்னு வகுத்து கொடுத்திருக்காங்க நம்ம maharishi. அதுல அறநெறிகள் மூன்று: ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம் என்கிறது யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் கொடுக்காத செயலே ஒழுக்கம் இல்லையா? அடுத்ததா வந்து தனக்கும் பிறருக்கும் எண்ணத்தினால ஆறு நிலைகளிலும், சொல்லினால ஆறு நிலைகளிலும், செயல்னால ஆறு நிலைகளிலும் மொத்தம் பன்னிரெண்டு நிலைகள்ல துன்பம் கொடுக்காத செயல் ஒழுக்கம் அப்படிங்கிறத ஆஹ் நமக்கு தெரியும். பிறராலும் நம்மாலும் மற்ற மற்றும் கர்ம வினைகளாலும் துன்ப துன்பம் நமக்கு வருது. இதுல தேவைகள் மூன்றால் வரக்கூடிய இயற்கை துன்பங்கிறது நமக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். ஆஹ் செயற்கை துன்பங்களாக மனிதர்கள் ம மனிதர்களுக்கு மட்டும் மூன்று விதத்துல வருது. அது என்ன அப்படிங்கிறதுனா, ஒண்ணு வந்து பிறரால நமக்கு வரக்கூடியது, ரெண்டு வந்து நமக்கு நமக்கு நாமே தேடிக்கொள்வது, மூணு வந்து கர்ம வினைகளான சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா ஆகியவற்றால வருது. இந்த மூணு செயற்கை துன்பங்களை ஏற்றுக்கொள்வதும் பொறுத்து கொள்வதும் ஒழுக்கத்துலதான் வருது அப்படின்னு ஆஹ் ஐயாவும் சொல்றாங்க, maharishi யும் சொல்றாங்க. அப்ப நான் யாருக்கு துன்ப நான் நம்ம என்ன சொல்றோம், நான் யாருக்குமே துன்பம் கொடுக்கல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி துன்பம் வருது அப்படின்னு நம்ம கே சொல்லிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நான் அதை வந்து நம்ம எதிர்வினை செய்யக்கூடாது, மாறாக அதை பொறுத்து கொள்ளணும், ஏ ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் இதை வந்து இங்கிலீஷ்ல வந்து டு not react, டு ரெஸ்பாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரியாக்ட்னா அதை வந்து அடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடாது. ரெஸ்பான்னா இது ஏன் நமக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நமக்கு நாமே பழக்கத்தின் வழியாலும் மயக்கத்தின் வழியினாலும் துன்பத்தை கொடுத்துக்கிறோம். அதை வந்து நம்மளால மாத்திக்கவும் முடியல, விடவும் முடியல. ஆனா பிறர் கொடுக்கக்கூடிய துன்பத்தை தான் நம்மளால பொறுத்து கொள்ளவே முடியல. அது போல வினைப்பதிவின் அடிப்படையில ஒரு துன்பம் வருதுன்னா அதையும் நம்மளால பொறுத்து கொள்ள முடியல. எனக்கு ஏன் இப்படி ஒரு துன்பம் வந்துச்சு, வரணும் வந் வந்துச்சு, நான் என்ன செய்தேன், நான் யாருக்குமே எல்லாருக்குமே நல்லது தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் போய் நம்ம மன்றாடுறோம். இதுல பிறர் நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பம் ஆஹ் நாம் அதை அவங்களுக்கே திருப்பி கொடுத்துறோம், திருப்பி கொடுத்துட்றோம். ஆஹ் இதை வந்து தெய்வ புலவர், அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னா இன்னா செய்தார்க்கு இனியவே செய்யார்க்கால் என்ன பயத்தோ சாய் சால்பு அப்படின்னு சொல்றாங்க. துன்பம் கொடுக்கிறவனுக்கு நீ நன்மையே செய்யி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா இன்னொரு திருக்குறள்ல வந்து thavam என்கிற அதிகாரத்துல முதல் குறளா தவத்திற்கு வடிவமாக எதை கூறுறாங்க அப்படின்னா, உற்ற நோய் நோற்றல் உயிர்க்குள் செய்யாமை அற்றே தவத்திற்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒருவர் thavam செய்ய ஒரு ஒருவர் thavam செய்து நல்ல உணர்வு நிலையில இருக்கிறார் என்ப அடையாளம் வந்து இதுதான். தனக்கு வந்த துன்பத்தை பொறுத்து கொள்ளுவாரு, பிறருக்கு வந்து துன்பம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. maharishi அவங்களோட தத்துவத்தின் படி பார்த்தா என்னுடைய கர்ம வினைகளை ஏற்றுக்கொள்ள நம்ம தயாரா இருக்கும்போதுதான் ஒருவர் நமக்கு துன்பம் கொடுக்க முடியும். நமது கர்ம வினை பதிவு ஒன்று கழிவதற்கு தயாராக இருந்தால்தான் அந்த துன்பத்தை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் நம்மோட இணைவாரு. இயற்கையையே நம்ம அவரோட இணைத்து விடும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததுதான் அப்போ அவர் துன்பம் கொடுத்தார் அப்படிங்கிறத விட நாம கர்ம வினைய நம்மளோட கர்ம வினைய கழிக்கிறதுக்கு அவரை அழைச்சு நம்மளோட துன்பமே வாங்கி கொண்டது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நம்ம எப்படி பு புரிந்து இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா பிறருக்கு நம்ம துன்பம் கொடுக்காம விழிப்புணர்வோட இருப்போம். நமக்கு நாமே துன்பம் கொடுக்கறது கொடுத்து கொள்றோம் இல்லையா, அது வந்து கர்ம வினை பதிவுகளை கழிவதற்கு அல்ல அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். தமிழ்ல வந்து ஒரு அற்புதமான வார்த்தை இருக்குது, பழி வாங்குதல். அதாவது ஒருவர் துன்பம் கொடுத்து விட்டாரு அப்படின்னா நம்ம உடனே அவருக்கு துன்பம் கொடுத்துட்றோம். அதாவது சம் தக்க சமயம் வரட்டும் அப்படின்னு சமயம் பார்த்திருந்து இரு இரு எனக்கு ஒரு சான்ஸ் வரும்ல, அப்ப நான் உன்னைய வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இதை வந்து வஞ்சோன்னு சொல்லலாம்.
அப்படின்னு. அடுத்தது ஒருவர் துன்பம் நமக்கு கொடுத்து நம்மளோட ப பதிவை அவர் ஏத்துக்க தயாரா இருக்காரு. ஆனா நம்ம என்ன செய்யறோம், இது தெரியாம ஆஹ் நம்மளோட கர்மா கர்மயத்தை தூய்மைப்படுத்த கிடைக்கிற வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுறோம். நம்ம தானே அதை ப பழிக்கு பழியா அதுக்கு திருப்பி அவர்கிட்டயே நம்ம அதை கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நம்மளோட பதிவை மேற்கொண்டு கலங்கப்பட்ட கருமையத்தை மேலும் நம்ம வந்து கலங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது சொல்லலாம். அதாவது ஆஹ் ஆஹ் இந்த புளிய மர இலை, மற்ற மரங்களை விட புளிய மர இலை வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கும் இல்லையா? இது எல்லாருக்குமே தெரியும். இதுவும் நிறைய பேராசிரியர்கள் சொல்லி நீங்களும் கேட்டிருப்பீங்க. அப்ப வந்து ஆஹ் நம்ம கொண்டு வந்த கர்மா வந்து அந்த அளவுக்கு புளிய மரத்தோட இலை எப்படி பக்கம் பக்கமா இருக்கு சேர்ந்து இருக்குதோ அது போல பெரிய மூட்டை ஒண்ணு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்ப நமக்கு துன்பம் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு, ஐ என்னோட துன்பம் கழியுது, அப்போ புளிய மரத்துல ஒரு இலை உதிருது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு அதை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு ஆஹ் நம்ம இது பண்ணிக்கணும். அப்புறம் துன்பத்தை பொறுத்து கொள்ள கொள்றதுதான் ஒழுக்கத்துல சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இரண்டொழுக்க பண்பாட்டை யாரு ஒருத்தர் நூறு சதவீதம் கடைப்பிடிக்கிறாரோ அவங்களுக்கு ஈகை தர்மம் எல்லாம் இயல்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஆஹ் ஒரு மனிதனோட செயலை வந்து இரண்டா பிரிக்கலாம். ஒன்று துன்பம் கொடுக்கும் செயல், மன்றொன் மற்றொன்று துன்பம் போக்கும் செயல் அப்படின்னு சொல்றாங்க. துன்பம் கொடுக்கும் செயலை ஆஹ் நூறு சதவீதம் நிறுத்திவிட்டாலே மற்ற செயல் எல்லாமே துன்பம் போக்குற செயலா தான் இருக்கும் அப்படின்னு ஆஹ் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து ஆஹ் நம்ம மற்றவங்களுக்கு துன்பத்தை போக்குறதா நினைச்சுக்கிட்டு ஆஹ் அதாவது நம்ம கிட்ட ஆஹ் ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு நூறு சதவீதமான துன்பத்தை கொடுக்கக்கூடிய செயலாக தான் நம்ம செய்யறோம். இப்படி சமுதாயத்துல பெரும்பாலானவர்கள் வந்து செயற்கையா ஒரு துன்பத்தை உருவாக்கி கொண்டு அதுக்காக உதவி கேட்கிறாங்க. உண்மையான துன்பமானது இயற்கையின் நீதிக்கு உட்பட்ட இயற்கை தத்துவமாக சாரி இயற்கை துன்பமாகத்தான் இருக்கணும். அதாவது உண்மையான துன்பமானது இயற்கை நீதிக்கு உட்பட்ட இயற்கை துன்பமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு அந்த துன்பத்தை போக்கக்கூடிய செயல்களே ஈகையாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா வந்து தொலைக்காட்சி பற்றி, அதாவது ஐயா கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் டிவி வாங்கணும்னு சொல்றாரு. அவங்க கிட்ட வந்து பணம் இல்லை, அதாவது பணம் கம்மியா தான் இருக்கு. அப்போ நம்ம நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்றோம், துன்பம் நம்ம நினைக்கிற துன்பம் போக்கக்கூடிய செயல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த டிவி வாங்கக்கூடிய பத்தாத காசுக்கு நம்ம கொடுக்குறோம். அவரும் அந்த டிவியை வாங்கிட்டு வந்துடுறாரு. ஆனா வாங்கிட்டு வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் தினந்தோறும் ஆஹ் வந்து டிவியை பார்த்துட்டே இருக்காரு. அதனால அவருக்கு வந்து புலனும் கெடுத்து, அடுத்ததா வந்து ஆஹ் மனசையும் கெடுத்து, இது போல அவரு துன்பத்தை தான் ஆஹ் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஈகை கொடுத்துட்டோம், ஈ நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. அது அடுத்ததா தேவைகள் மூன்றோட குறைபாட்டுல ஏற்படும் இயற்கை துன்பங்களை போக்குற செயல்தான் உண்மையான ஈகை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல எல்லாம் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து ப ஓ அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோக்கா இருக்காது. அதாவது வீ ஒரு சத்திரம் அந்த மாதிரி உள்ள இடங்கள்ல தான் உணவு கொடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது இல்லையா? ஆஹ் தெருவுக்கு தெருவு எத்தனையோ ஹோட்டல்கள், வீடுகள் இருக்கிறத விட ஹோட்டல்கள் தான் நிறைய இருக்குது. அதோடையும் வந்து ஹோட்டல் இருக்கு ஒண்ணு. அடுத்தது வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்கள்லாம் வந்து ரொம்ப ஆடம்பரமா வாழ்றோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உம் இந்த ஆர்டர் போட்டு சாப்பிட்றாங்க. அதாவது போய் கூட ஹோட்டல்ல போய் கூட சாப்பிட்றது இல்ல, ரொம்ப வீட்டுல சுகமா உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போட்டு அதை வாங்கி சாப்பிட்றாங்க. இப்படியும் போய்கிட்டு இருக்குது. அப்ப ஆஹ் maharishi என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஹ் தன் உடலின் திறனாலும் அறிவின் அஹ் அறிவாலும் உணவை பெற முடியாதவர்களுக்கு கொடுப்பதுதான் அன்னதானம். அதுவே அதுவுமே ஈகையாகும். அப்படி அவ்வறிவில்லாம உடல் திறமையாலையும் அறிவும் இருந்து ஒரு ஈகை பெற்று உண்பாரனால் அது ஈகையாகாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஈகை கவிஞர் வந்து ஈகை கவி யாருன்னு கேட்டா நம்ம பாரதியார். ஏன்னா ஆஹ் பசித்தவனுக்கு உணவில்லைனால் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாரதியார். ஆஹ் பாரதியார் வந்து அவரோட வாழ்க்கை வரலாறுல வந்து ஒரு சில காலங்கள்ல வந்து பனைமரம் போல் புகழ் பெற்று வாழ்ந்தாரு. ஆனா அதே நேரத்துல ஒரு சில காலத்துல வந்து ரொம்ப ஒருவேளை சோற்றுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. உம் அப்ப அம்மா, அதாவது செல்லம்மாவும் உம் பாரதியாரும் வந்து ஆஹ் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒருவேளை சோறு தான் அவங்களுக்கு கிடைக்கும், ஆஹ் அதுதான் அவருக்கு கிடைக்கும். அப்போ ஆஹ் அந்த ஒருவேளை சோற்றுக்காக வச்சிருந்த அரிசிய ஆஹ் குருவிகள் வந்து நிக்குது. அப்ப வந்து செல்லம்மா அம்மாட்ட கேட்கவும் இல்லை, அவர் அப்படியே எடுத்து போட்டுறாரு. அப்ப செல்லம்மா அம்மா வந்து கேக்குறாங்க, ஏன் இப்படி அப்படின்னுட்டு. அப்ப அவர் சொல்றாரு, காக்கை குருவிகளும் நம் ஜாதிகள் தானே, பாவம் அதுங்களுக்கு யாரு உணவு கொடுப்பா அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாரு. அப்ப யாருக்கு உணவு கொடுக்கணும், ஈகை கொடுக்கணும் அப்படின்னா, அதாவது முதியோர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், அடுத்தது வந்து ஆஹ் இப்ப வசதி இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா படிக்கிற பசங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம தாராளமா பண்ணலாம். நல்லா படிக்கிறாங்க ஆனா வந்து வசதி இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதற்கான ஒரு சிறு தொகையை கூட நம்ம கொடுத்து ஈகையா கொடுக்கலாம். அடுத்ததா maharishi என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இவ்வுலகில் பொருள் வறுமை என்பதே இல்லை, ஆனால் அறிவு வறுமை தான் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் இப்போ வந்து குழந்தைங்க, அனாதை குழந்தைங்க காப்பகம் இருக்கு இல்லையா, அனாதை குழந்தைங்க முதியோர்கள் இல்லம், அதுக்கெல்லாம் வந்து நிறைய ஈகை செய்யறோம் செய்யறோம்னு நிறைய பேர் அங்க கொண்டு போய் பணத்தை கொடுக்குறாங்க. ஆனா அது சரியா அங்க போகுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆஹ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டா, ஆஹ் எல்லாரும் தான் பணம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு அந்த ஆஹ் இதை காப்பகத்தை நடத்துறாரு இல்லையா, அவர் வந்து நல்லா இஷ்டப்படி நல்லா செலவு பண்ணிட்டு நல்லா ஜாலியா இருக்காரு. இது வந்து நான் கண்கூடாகவே பார்த்தது. அதாவது எங்க தெருவுல ஒரு நாலஞ்சு வீடு இருக்கும். அப்ப வந்து இந்த மாசம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து அமௌண்ட் வாங்கிட்டு போவாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் பார்த்தா சைக்கிள்ல வருவார். வந்துட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அஹ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அமௌண்ட்டை கொடுப்போம், ஒரு நாலு வீடு. அப்புறம் இப்ப இப்ப இடையில பார்த்தா அவர் வர்றப்பெல்லாம் சைக்கிளை கொண்டு வந்து எங்க வீ வீட்டுக்கிட்டே நிறுத்தி ரெசிப்ட்ல போட்டு வாங்கிட்டு போவார். ஆனா அதை அதை நாங்க ஃபோன் பண்ணி கேட்டோம், ஆமா அப்படின்னு உம் இங்கதான் வந்து போறாங்க, கரெக்டா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர் ஒரு ஒரு லேடி வந்தாங்க. அந்த லேடி கிட்ட கேட்டா, இல்ல அவரு அவரு அவர் பாட்டுக்கு வசூலிக்கிறாரு, நான் நான் பாட்டுக்கு வசூலிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் அவர் இப்ப எப்படி வர்றாரு அப்படின்னா, முதல்ல வந்ததுக்கும் இப்ப வர்றதுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. இப்ப வந்து பைக்ல தான் வர்றாரு. பைக்கை எங்க நிறுத்துறாருன்னா ஒரு நாலு வீடு தள்ளி, அதாவது இந்த அமௌண்ட் எல்லாம் கொடுக்காம இருக்காங்க பாத்தீங்களா மத்த வீடுக, அவங்க வீட்டுக்கிட்ட அங்க, அதாவது நம்ம பார்வைக்கு படாத மாதிரி. அப்ப ஏன் அப்படி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கே எழுந்தது. அதோடய நம்ம nanmani ஐயாவும் இந்த மாதிரி நிறைய பேசியிருக்காங்களா, அப்ப எங்களுக்கே தோணுச்சு, ஓகே அப்ப நேர்மையா செய்யறவங்களா இருந்தா அன்னைக்கு சைக்கிள்ல வந்தாரு, சைக்கிள்ல நம்ம வீட்டுக்கிட்ட நிறுத்தினாரு, ஆனா இன்னைக்கு ஏன் பைக்கை அங்க நிறுத்திட்டு வரணும் அப்படின்ட்டு அதுல இருந்தே நாங்க கொஞ்சம் கொடுக்கறத குறைச்சோம். சரி, நமக்கு தெரிஞ்சபடி நம்ம அதாவது படிப்பறிவுள்ள ப படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு கொடுப்போம், அடுத்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி நாங்க இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்ததா வந்து இப்ப ஈகைங்கிற பேர்ல வந்து இந்த இப்ப கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, கோயில் ஒரு பத்து பேர் ஒரு நூறு பேர் நிறைய ஒரு பெரிய பல்கான அமௌண்ட் போட்டு கட்டுற பில்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் பணம் கொடுக்கறது, அதாவது லேக்ஸ் கணக்கா கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பெயரை மார்பிள்ஸ்ல ஆஹ் எழுதி முன்னாடி வச்சிருப்பாங்க. அது வந்து ஈகையா அப்படின்னு கேட்டா அதுவும் ஈகை கிடையாது. ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் ஈகை கொடுக்கறது வந்து ஈகையே இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்ததா இன்னொன்னு ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு டாக்டர் வந்து கப்பல்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமெரிக்கால இருந்து லண்டன் நோக்கி போய்கிட்டு இருக்காரு. இது வந்து நான்கு நாள் பயணமா போயிட்டு இருக்காரு. அப்போ ஆப்போசிட்ல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயது மிக்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஆப்போசிட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த டாக்டர் நினைக்கிறாரு, நம்ம இந்த பயணத்துல வந்து டாக்டருங்கிறதே நம்ம யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது, அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டா, நம்ம டாக்டர்னு சொன்னோம்னா அவங்க வந்து எனக்கு இந்த நோய் இருக்கு, அந்த நோய் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க, அதனால நம்ம இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க இல்லையா, அப்ப இந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க, நீங்க போய் டாக்டர்கிட்ட பேசுங்க, நீங்க போய் டாக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஹஸ்பண்ட், இல்ல நான் எப்படி போய் பேசுறது, எப்படி போய் பேசுறதுன்ட்டு இப்படி ரெண்டு நாள் ஓடிடுச்சு. மூணாவது நாள், இல்ல நீங்க கண்டிப்பா இப்ப பேசினாதான் உண்டு, இல்லைன்னா நீங்க பேசவே முடியாது, அப்புறம் எப்ப பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ட்டு நாலாவது நாள் அப்ப இந்த ஒய்ஃப் கேக்குறாங்க, நாள் இன்னைக்கு நாலு நாள் நாலாவது நாள் ஆயிடுச்சு, இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போய் டாக்டர் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் சார் என்னை உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு அந்த நாற்பத்தி ஐந்து வயது உடைய ஆஹ் ஆண் கேட்கிறாரு. அப்ப டாக்டர் சொல்றாரு, இல்லை எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆஹ் இது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ எனக்கு பதினெட்டு வயசு இருக்கும் அப்படின்னு அந்த வா நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஆண் சொல்றாரு இந்த டாக்டர்கிட்ட ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த கதையை வந்து நமக்கு டாக்டர் சொல்றாரு அப்படி அப்படி நினைச்சுக்கோங்க, ஏன்னா அந்த புக்ல அப்படிதான் இருந்துச்சு. அப்ப ஆஹ் சரி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அஹ் நீங்க வ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க லண்டன்ல ஆஹ் டாக்டர் ஆஹ் அதாவது டாக்டர் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் படிப்பை முடிச்சுட்டு ஆஹ் மேன்ஷன்ல ஒரு குட்டியான ரூம்ல கிளினிக் வச்சு நடந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அது டிசம்பர் சாரி நவம்பர் டிசம்பர் மாசம். அப்போ வந்து ரொம்ப குளிர் குளிர்காலம் இல்லையா? அப்போ ஆஹ் யாரோ வந்து ஒருத்தர் வந்து நைட்டு வந்து மிட் நைட்ல வந்து கதவை தட்டுறாரு. அப்ப போ இவர் கதவை திறந்து டாக்டர் பாக்குறாரு. அப்ப ஆஹ் போலீஸ்காரர் சொல்றாரு, போலீஸ்காரர் கான்ஸ்டபிள் வந்து, சார் கொஞ்சம் நீங்க வர்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆஹ் சரி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா டாக்டருக்கு வந்து சரி யாருக்கோ உடம்பு சரியில்லை, அதுதான் இவர் அர்ஜென்ட்டா கூப்பிடுறாரு, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போலீஸும் டாக்டரும் போறாங்க. ஆனா அந்த போலீஸ் போகக்கூடிய வீட்டுல வந்து மாடியில தான் வீடு இருக்கு. ஆனா அந்த மாடியான வீ மாடிப்படி வந்து ரொம்ப குட்டியா இருக்குது. அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறாங்க. போறப்போ வந்து ஆஹ் அந்த ஹால்ல வந்து ஒரு ஐம்பது வயது லேடி வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் ஆஹ் அப்போ சரி ஒரு பதட்டமான சூழ்நிலையில அந்த லேடி நின்னுகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு ரூமுக்கு போறாங்க. அப்ப அந்த ரூம்ல வந்து ஒரு பதினெட்டு வயது உள்ள ஆண்மகன் வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்கான். டாக்டருக்கு அப்ப புரிஞ்சிருச்சு, இவன் ஏதோ சூசைடு அட்டன் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஏன்னு கேட்டா கேஸ் ஸ்மெல் ரொம்ப வருது. அப்ப ஆஹ் ரொம்ப போராடி அந்த வாலிபரை இவர் டாக்டர் காப்பாத்திட்டாரு. காப்பாத்தி முடிச்ச உடனே இந்த கான்ஸ்ட இந்த லேடி கேட்குறாங்க, நீ ஏன் இப்படி ரொம்ப இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இல்லை அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப இந்த போலீஸ்கார் கேட்குறாரு, ஏன்பா இந்த சின்ன வயசுல உனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், நாங்க ரொம்ப வறுமையில இருந்த வாழ்ந்த குடும்பம், எங்க அப்பா சின்ன வயசுலேயே எங்களை விட்டுட்டு இறந்துட்டாரு, எங்க அம்மா தான் என்னைய வளர்த்து இப்போ எனக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே எங்க மாமா வந்து தாய் மாமா கிட்ட அனுப்பிட்டாங்க, ஆஹ் போய் நீ தொழில் ப கத்துக்கிட்டு முன்னுக்கு வா அப்படின்னு அனுப்பி வச்சிட்டாங்க. ஆஹ் அவர் இங்க வந்து ஒரு ஃபேமஸான வக்கீலா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என் கூட வேலை பார்த்த ஃப்ரெண்டு வந்து நீ வந்து குதிரை ரேஸ்ல ப பணத்தை கட்டி கட்டுனீன்னா உனக்கு நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தான். சரி, நான் நம்மளும் வந்து நமக்கும் பணம் வேணும் இல்லையா, நம்மளும் வறுமையில தானே இருக்கோம், அதனால நம்ம கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காசுக்கு என்ன பண்றது அப்படின்னா மாமா மாமா கிட்ட இருந்து ஏழு பவுண்டும் பத்து சில்லிங்கும் எடுத்து நம்ம மாமா கிட்ட சாரி மாமாவோட காசு எடுத்து நம்ம குதிரை ரேஸ்ல கட்டிடலாம், அப்புறம் நம்ம ஜெயிச்சுட்டா அந்த பணத்தை திரும்ப வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவன் கட்டிட்டு ரேஸ்ல போய் கட்டிடுறான். ஆனா இவன் தோத்து போயிடுறான். தோத்து போன உடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மாமா காசு கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சரி இது இவருக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை திறந்து விட்டு செத்தரலான்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றான். அப்போ மூ இந்த லேடி, கான்ஸ்டபிள், டாக்டர் இந்த மூணு பேரும் யோசிக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரர் யோசிக்கிறாரு, இவன் மேல நம்ம கண்டிப்பா கேஸ் போட்டு தான் ஆகணும், ஆனா நம்ம போடலை, போட்டா இவன் சின்ன போடலைனாலும் பிரச்சனை, போட்டாலும் பிரச்சனை, ஆனா எனக்கு இது ரிஸ்க் தான், பரவாயில்ல நீ சின்ன பையனா இருக்க, அதனால நான் இந்த உதவியை உனக்கு ஆஹ் செய்யறேன், ஆஹ் நீ வந்து இனிமேல் நல்ல வழியா நீ வா வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு போலீஸ்காரர். அடுத்து இந்த ஹவுஸ் ஓனர் லேடி சொல்றாங்க, அவங்களும் ரொம்ப ஒரு ஹை லெவல்ல எல்லாம் இல்லை, இந்த வாடகையை வாங்கி தான் அவங்களுமே ஃபேமிலியை ரன் பண்ணணும். அப்போ அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே நீ வாடகை பாக்கி தந்திருக்க, இனிமேலும் நீ தர முடியாது, அதனால பரவாயில்ல, நான் நீ வந்து உன்னால எப்ப கொடுக்க முடியுதோ அந்த வாடகையை நீ கொடு, நல்லா ஒரு ஏர்ன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு ஆஹ் சரின்ட்டாங்க. அப்புறம் இந்த டாக்டரோட டேர்ம் வருது. அப்போ இந்த டாக்டருக்கும் வந்து ரொம்ப ஒரு வருமானம் எல்லாம் கிடையாது. இப்போதான் அவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு ட்ரைனிங்ல போய்கிட்டு இருக்காரு, இது கிளினிக் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த டாக்டர் சொல்றாரு, சரி எனக்குமே இந்த அமௌண்ட் ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட் தான், ஆனா நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்றேன், ஏழு பவுன்ஸும் பத்து செல்லிங் த தர்றேன், நீ வந்து உங்க மாமா கிட்ட எடுத்தது தெரியாமலே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக் அதோட முடியுது. அப்ப இந்த இளைஞன் வந்து டாக்டரை பார்த்து அஹ் சொல்றான், ஆஹ் இப்போ வந்து எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆயிட்டாலும் உங்களை என்னால அடையாளம் காண முடியுது. ஆனா என்னையே என்னையே நீங்க வந்து அஹ் சின்ன பையனா பார்த்தப்போ நான் இப்போ வளர்ந்துட்டேன், அதனால உங்களுக்கு தெரியல அப்படின்னு அஹ் சொல்றான். அஹ் நான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கேன், அஹ் ஒரு பெரிய அட்வொகேட்டா நல்ல லெவல்ல இருக்கேன். நான் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா? யாரெல்லாம் வழி தவறி திசை மாறி போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய பேரை மடைமாற்றம் பண்ணி இருக்கேன், திசை மா திசை மாற்றம் பண்ணி இருக்கேன். என்னால நிறைய பேர் நல்ல விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த நாற்பத்து வ நாற்பத்தி ஐந்து வயது உடையவர் சொல்றாரு. அப்ப டாக்டர் சொல்றாரு, நான் வந்து என் வாழ்க்கையில என்ன ஏன் நிறைய ஏர்ன் பண்ணிட்டேன், எவ்வளவோ டெபாசிட் பண்ணியிருக்கேன், ஆனா அதுல நஷ்டமும் ஆயிருக்கு லாபமும் ஆயிருக்கு. ஆனா நான் பண்ணின பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதை நினைக்கிறேன் தெரியுமா? இந்த ஏழு பவுன்ஸும் பத்து சில்லிங்ஸும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா அன்னைக்கு எனக்கு இது பெரிய ஒரு அமௌண்ட்டா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சதுனால இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு உன் மூலமா பே நிறைய பேர் உதவி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு இந்த கதை முடியுது. நம்ம maharishi அவங்க சொன்ன மாதிரி ஈகை அப்படிங்கிறது அஹ் அதாவது பலனை எதிர்பார்க்காம, அதாவது பிற ஆஹ் பிறர் துன்பம் போக்கும் அன்பே ஈகை. அதாவது பலனை எதிர்பார்க்காம அன்கண்டிஷனல் அன்போட நம்ம செய்யக்கூடிய உதவி. அதாவது நமக்கு தெரியாமலே நல்ல விஷயங்களை மற்றவங்களால எவ்வளவோ பேருக்கு உருவா எவ்வளவோ பேரு உருவாக்க முடியும். நாம இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னா, ஆஹ் அது போல நம்மளும் சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து எதுவாக இருக்க முடியும் அப்படின்னா பலனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவியாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம இந்த புக்குக்கு வருவோம். சிந்தனையாளர்களை முதலில் எதற்காக ஈகை செய்ய வேணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுதான் முக்கியமான இது. கருமையம் தூய்மை அடைவதற்காகவும் ஈகை செய்ய வேண்டும். ஆனால் அவ்வாறு ஈகையாக கொடுக்கப்படும் பணம் உண்மையான துன்பம் போக்கிய உணர்வை தரும்போது மட்டுமே கொடுப்பவரின் கருமையம் தூய்மையடையும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஒரு உணர்வு கிடைக்கும் இல்லையா, அந்த உணர்வு தான் வந்து நம்மளோட கருமையத்தை தூய்மை பண் பண்ணும் அப்படிங்கிறத இங்க nanmani ஐயா சொல்லியிருக்காங்க. அப்படி அல்லாமல் கொடுத்த பொருளுதவி யாருக்கும் இயற்கை துன்ப உணர்வை போக்கவில்லை எனில் அது கருமையத்தில் எந்த பதிவையும் தூய்மையாக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து தன்னோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை ந நடத்தணும். அதை விட்டுட்டு அவங்க கிட்ட அது இருக்கு, எங்கிட்ட இது இல்லை அப்படின்னு தேவையில்லாதவற்றை வாங்கினா தேவையானதை விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. maharishi வந்து இந்த சமுதாயத்துல வந்து அறிவு வறுமை தான் அதிகமா இருக்கு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாம். ஆஹ் இதற்கெல்லாம் அறிவு ஆஹ் வறுமை அல்லது அறியாமை என்ற ஒன்றே காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையின் தேவை என்ன, வாழ்க்கையின் தத்துவங்கள் என்ன போன்றவைகள் அவர் அவர்களுக்கு போதிக்கப்படவில்லை. அதற்கான அறிவை கொடுப்பதுதான் மிகப்பெரிய ஈகை என அருட்தந்தை கூறுறாங்க. இத இத இதுதான் மிகப்பெரிய துன்பம் போக்கும் சேவை என கருதி முப்பத்தி மூணு வருடங்களாக nanmani ஐயாவும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல வந்து ஆஹ் அருள் தந்தை வந்து ஒரு நிகழ்வினை கூர்னதா இங்க வந்து ஐயா சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதாவது ஆயிரம் பேருக்கு வந்து தீட்சை கொடுத்தாங்களாம் maharishi ஐயா. அப்போ அதுல வந்து ஆஹ் ஒருத்தர் வந்து அந்த ஒருத்தர் கேட்டாராம், என்னோட ஆயிரம் பேர் தீட்சை எடுத்தாங்களே கொடுத்தீங்களே, அதுல வந்து அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் காணவில்லையே, நான் மட்டும் தொடர்ந்து பயிற்சியில இருக்கனே, இத்தனை சிரமப்பட்டு பெரிய பயிற்சி ஏற்பாடு செஞ்சு கொடுத்தீங்க, ஆனா நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு maharishi கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு maharishi சொன்னாங்களாம், ஆமாப்பா, அந்த ஆயிரம் பேரில் நீ ஒருவன் மட்டும்தான் இருக்கிற, ஆனா அந்த ஆயிரம் பேரில் உன்னை ஒருவனாக மட்டும் தேர்ந்தெடுத்து தீட்சை கொடுக்கும் ஞானம் என்னிடம் இல்லையப்பா. அப்ப maharishi யே அப்படி சொல்றாங்கன்னா அப்ப நம்மெல்லாம் இல்ல நான்லாம் எந்த லெவல் அப்படிங்கிறத நானே என்னையே திருப்பி கேட்டுக்கிறேன். ஆஹ் ஆயிரம் பேருக்கு கொடுத்ததுனாலதான் நீ ஒருவன் மட்டும் இருக்கிறாய், உன்னை தேர்ந்தெடுப்பதற்காகவே அந்த ஆயிரம் பேருக்கு கொடுக்க வேண்டியதாயிற்று அப்படின்னு சொன்னாங்களாம். ஆஹ் இந்த நிகழ்வுல அந்த ஒருவருக்கு கொடுத்த அறிவானது ஈகை என்றும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கொடுத்தது கடமை என்றும் விளங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அடுத்ததா வந்து இப்போ பணக்காரங்க, அதாவது நிறைய பணம் வச்சிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த மக்களுக்கு ஜாதி சங்கங்களுக்கு நன் நன்கொடை கொடுக்குறாங்க, அன்னதானம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஆஹ் ஆஹ் ஈகையே கிடையாது. அப்புறம் தன்னோட உடன் பிறந்தவங்க பிள்ளைங்களுக்கும் ஆடம்பரமா திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க, அதுவும் ஈகையே கிடையாது அப்படின்னு ஆஹ் ஐயா சொல்லியிருக்காங்க. பிரதிபலனை எதிர்பாராமல் நாம் செய்ய நாம ஈகை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை துன்பத்தை போக்குவதற்கு போக்குவதற்கு தேவைப்படுவோருக்கு ஈகை செய்வோம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பு தந்த வாய்ப்பு அளித்த தமிழ் ஆனந்த யோகத்திற்கு நன்றிகள். nanmani ஐயா அவர்களுக்கும் சசியண்ணன் மற்றும் இந்த நூலை தயாரித்து எங்களுக்கு கிடைக்க உதவிய அனைவருக்கும் நன்றி. மற்றும் இணைப்பில் கலந்து கொண்டுள்ள அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நிறைவாக இருந்தால் குருவையே சாரும், குறைவாக இருந்தால் அது என்னையே சாரும். வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.